இப்படி எடுத்து போட்டுக்கலாம், அவ்வளோ ஒரு கட்டு முடிஞ்சு போச்சு.
என்னுடைய சீன் வந்து என்ட்ரி சீன் ஸ்டார்டிங்.
அன்பு நேயர்களே, வாடா மாப்பிள்ளையே இன்னும் வரவேற்கணும்.
ஹாய் my album, நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்பெனும் ஆயுதம் ஷூட்டில் வந்து பெரிய கெட்ட போட்டிருக்காரு தலைவர். பார்த்தீங்களா? உண்மையான அடி கிடையாது, டூ அடி தான். யாரும் உண்மையான அடி ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாம் அங்கே பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க ஷூட்டிங் எல்லாமே. என்னென்ன பஞ்சாயத்து தலைவர்லேருந்து அங்கே எல்லாருமே இருக்காங்க.
பஞ்சாயத்து தலைவர் எல்லாருமே இருக்காங்க.
அதான் வேற லெவலில் ஷூட்லாம் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. நாங்கள் வந்து ரெண்டு நாளாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பயங்கரமான ஒரு
ஆனால் இந்த இந்த எபிசோடு வந்து
வணக்கம்டா மாப்பிள்ள, திருச்சியில இருந்து.
ஐயனாரு.
தெரியுதா அப்படிங்கிட்டு இங்கிட்டு வா, இங்கிட்டு வா மச்சான், மச்சான் இங்கிட்டு வா.
வணக்கம்டா மாப்பிள்ள, திருச்சியில இருந்து. இதோ உண்மையான காதல்.
இல்லை கொடுக்காரு, உண்மையாக அடிப்பட்ட மாதிரிலாம் இருக்காரு இவரு.
கடைசியில் இப்படி கட்ட போட்டு இதை வச்சு உன்னை முறைக்க சொல்றாங்க பாத்தியா? இதை
நான் எப்படி அடிபட்டுச்சேனே? அண்ணே எப்படி அடிபட்டுச்சு?
இதை ஓட்டுக்கிட்டு
ஆ.
ஆனா அடிச்சது இங்க கட்டு இங்க போட்டிருக்காங்க. நான் ஸ்டைலா கட்டு போட சொன்னேன். கொஞ்சம் நாமளும் நடிக்கிற மாதிரி இருப்போம். கடைசியில வடிவேல் சார் அந்த மாதிரி மொ- கொட்டுவாங்க அங்க தெரியுமா, எல்லா காமெடி சீன் அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டாங்க.
அதான் நானு
இருக்கிறே டம்மி பீஸ் ஆக்கிட்டாங்க. சரி பரவாயில்ல.
பிளாக் இருக்கா போக்க சும்மா இருக்கா போக்க ஏதாவது பண்ணுங்க. வந்துட்டார் சின்ன காலனி சின்ன பையன் வந்துட்டார்ல, அவர்கிட்ட கொடுங்க.
பிளாக் எடுக்குமா? ஒன்று எடுக்கட்டுமா? Black black.
அவர் நிக்கிறாரு கேமராக்காரர் பின்னாடி நிக்கிறாரு.
ஏம்மா இதை வச்சு எடுப்பேன், கேமரா வச்சு எடுப்போம்மா.
நீ எடுங்க தலைவா, வா போஸ் கொடு.
என்னம்மா? கேமரா வீட்டில் இருக்குமா?
நீ இப்ப முறை.
ஏ டொக்கு இங்க வா. கத்தாடி.
இல்ல இல்ல ப்ளூ சட்டை இல்ல இல்ல போஸ் கொடுக்கும்போது எடுத்தியாம்னே
மண்டையை பாருங்க.
நீ தான் அப்புறம் ஒரு மண்டையை உடச்சு விட்டதா? ஆ, நீ தான் ஒரு மண்டையை உடச்சு விட்டதா?
ஆமா, ஒரு குத்து குத்துன மண்டையை கட்டி கொப்பளம் மாதிரி வீங்கிட்டு அங்க பாரு.
ஆ அதான் ஐயா, ஏன் உனக்கு இந்த கொலவெறி?
ஆமா, தர வேண்டிய தரல.
இல்லை காத்தாடி, டொக்கு டொக்கு கூப்பிடு. டொக்கு இங்க வா.
நானும் போஸ் கொடுத்துட்டே இருக்கிறேன்.
டொக்கு.
எடுத்தீங்களா? ஏன்?
ஏ அவன் பேர் அதான், அவன் பேர் தானே ட்ரெண்டிங்கு.
அந்த இடத்துலயே ஃபைட் சீக்வன்ஸ் அழகா ப்ரிப்பேர் பண்ணி
ப்ரோ
ஓகே வா வா
ஏன்டா எடுத்துட்டு ஏன்
வா, தெரியுறீங்களா? பேசுகிறதாட்டம். எப்போ வந்தீங்க இங்கே?
நாங்க பேசணும்.
அழகா சிரிக்காங்க.
இங்கே எப்போ வந்தீங்க?
கண்ணுக்குள்ள குழி விழுது பாரு.
எப்ப வந்தீங்க?
ஆ இல்லைம்மா, நான் கேட்கேன், நீ எப்போ வந்தீங்க?
ம் காத்தாடி காத்தாடி.
நான் இப்ப இப்பதான்
சும்மா சவுண்டாக பேச, அப்பதான் கேட்கும். இப்போ வந்தியா? இல்லை இங்கே ஷூட்டுக்கு நேற்று முந்தானத்து நீ வந்த.
நாத்து நாத்து முந்தா நாத்து
ரெண்டு நாள் ஆயிட்டுரா, மறந்துட்டியா? ஏன் மறக்க? டைலாக்லாம் உனக்கு கரெக்டாக இருக்கா?
ஆ ஆ
ஆ பண்ணியாட்டும்.
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தெரியல,
ஏதாட்டும் பேசுடா.
ஆ
ஃப்ரீ ஃபயர் விளாண்டுட்டு இருந்திருக்கீங்க. காத்தாடி சிரி, அழகா இருக்கு காத்தாடி.
டொக்கா கத்தாடி தெரியாத யாருமே கிடையாது.
நிக்கல்
என்னம்மா நான் குந்தல் ஆள் வந்தோன்னே நிற்கிற குந்தல் போட்டாப்புல பயங்கரமா
டேய் முறைச்சிட்டு நல்லா இருக்கு.
பயங்கரமாக இருக்கு.
சலா மகி முறைச்சிட்டு இருக்கிற மாதிரி.
ஷூட்டெல்லாம் வேற லெவலில் போயிட்டு இருக்கு. நீங்கள் விளாக் ஃபுல்லாக அப்படி தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் காட்டுறேன் ஷூட்டில் என்னென்ன நடக்கு அப்படின்னு. நான் ரெண்டு நாளைக்கு வந்து ரெண்டு நாள் விளாக் போடல. சரி இன்னைக்கு இந்த இந்த போர்டு தான் ஐடியா கொடுத்தாரு, விளாக் போடுறா அப்படின்னாரு. சரி அவருக்காண்டி போடும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருக்கோம். வேறு பேசுடா, எதுவும் பேச மாட்டீங்களா?
என்ன பேசணும்?
ஏ பேசு, உன் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, பேசு. சரி ஏதாவது பேசு, உனக்கு தோ- தோன்றது பேசு.
என்ன பேசணும்?
ஆ பேசுமா, சும்மா சும்மா பேசு. என்னாச்சு? ஏய் எலும்புல பேசுடா, ரொம்ப வாய்ஸ் கேட்கும்,
பேசல.
போட்டு விட்ருவேன்.
ஆ பேசல. என்னது பேசணும்?
என்ன விளாக் எடுக்க சொல்லிட்டு அமைதியாக இருக்கேன் வசந்தனே. அப்படின்னா தம்பி எடுக்க சொன்னேன். ஏ வசந்தனே யாரும் பேசுங்க. நான் அதுக்குள்ளேயும் ஏற்றிட்டேன். ஆ அந்த ஆப்பிள் போட்டு ஆப்பிள் போட்டு ஏற்றிட்டி அதுக்குள்ளேயும் வான ஏட்டு பேசுனேன் தம்பி விளாக்ல.
வா வா தலைவர் தலைவர் கூட்டிட்டு போலாம். நான் பேசுவேன்.
இருந்தேன் இருந்தேன்.
அதாவது
ம்
இப்போ எங்கே வந்திருக்கான் தம்பி மாறி.
இங்கே இங்கே வா, இங்கே இங்கே நல்லா இங்கே நல்லா இருக்கு.
ரெண்டையும் பேசுறேன், நானும் எடுப்பேன்.
ஆ
இப்போ தம்பி எல்லாம் எங்கே வந்திருக்காங்கன்னா அந்த கட்டு போட்டதை நினச்சிக்காதீங்க. சரி, அது ஒரு கெட்டப்பு, நீங்கள் எல்லாம் அடிக்கடி வாங்கிட்டு நினச்சிக்காதீங்க. இப்போ தம்பி ரெண்டு பேரும் எங்கே வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரசிகன் ரசிகன் மணி அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா அன்பெனும் ஆயுதம்னு ஒரு வெப் சீரிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபிஃப்த் எபிசோடில் தம்பி ரெண்டு பேரும் ரோல் பண்ண வந்திருக்காங்க. ரோல் வந்து ஃபேன்ஸ் எதுவும் திட்டிடாதீங்க.
பயங்கரமாக இருக்கும். சரி
இல்ல தங்கம் டைலாக்
ஆனால்
அதெல்லாம் ஒரு மேட்டர்
நீ
டிஃப்ரெண்டாக டிஃப்ரெண்டான லுக்கு டிஃப்ரெண்டான லுக்கு இது வந்து ஒரு எங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
கிடையாது, ரோல் கிடைக்கிறதே பெருசு.
சின்னதாக இருந்தாலும் வந்து லுக்கு பயங்கரமாக இருக்கும். யாருமே எதிர்பார்க்காத ரோல் ரெண்டு பேரும் பண்ணுறாங்க. நீங்கள் பாருங்கள் கண்டிப்பாக.
அதான் கண்டிப்பா.
அண்ணனுக்கு தான் ஒரு சம்பவம் பண்ணி விட்டுருக்கு.
அதாவது வந்து இந்த
இங்க பாருங்க.
அப்புறம் உனக்கு வடிவேல் பீச்சும் உண்டு.
வீட்ல பெரியா இருந்தா கூப்பிடணும்.
கால் பண்ணி
எறும்பு கடிச்சிருச்சா?
வெளியில் உள்ள சூட்டா பைக் பைக் எடுத்து விட்டாங்களா? அப்புறம் வாயை நீட்டாக பண்ணிடுவே எப்படி?
ம் பண்ணிடுவோம் மாப்பிள்ள, பயங்கரமாக பண்ணிடுவோம், அவ்வளோதானே. நீ தான் கோஆப்ரேட் பண்ணணும்.
விளாக் போடையா விளாக் போடையா.
என்னம்மா? ஆமாம்மா.
இந்த என்ன சீன் சொல்லிடுறா, இன்னொரு வாழ்க்கை தான்.
என்னுடைய சீன் வந்து என்ட்ரி சீன். ஸ்டார்டிங்கு காரில் வச்சு தான் என்ட்ரி சீன் நம்மளுக்கு.
நேற்று வந்த கார் புரிஞ்சு இன்னைக்கு மகாலட்சுமி கார் வந்திருக்கு.
அதான் நான் பயங்கரமா. ஆனால் நேற்று இந்த கார் தான் ரேட்டாக இருந்துச்சு பயங்கரமாக. இல்லை பேரும் பயங்கரமாக போட்டிருந்தாங்க.
கேங் லீடர் யாரு?
நேற்று வந்து இது பயங்கரமாக இருந்துச்சுமா இதில் பேர் அதான்
கேங் லீடர் யாரு? கேங் லீடர்
தலைவர். தலைவர் தெரியாத ஆளே கிடையாது.
பிளாகா?
ஆமாண்ணே.
பையன்
வாடா மாப்பிள்ள. சரி போமா.
சரி நான் போ.
டான்ஸ் அப்படி ஆடிட்டு இருக்கான்.
சரி சரி நம்ம எடுப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ஷூட்டிங் டைமில் வந்து நாங்கள் இப்படி வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிடக்கோம். அங்கே எல்லோரும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்மளுக்கு இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங், சரியான ட்ரெண்டிங். தம்பி டொக்கு காத்தாடி சொல்லுங்கடா, உங்கள் டைலாக் ஒரு லேட்டாக அடிச்சு விடுங்கடா.
ஆ
சொல்லுமா, அடிச்சு விடுமா?
சரி
சொல்ல மாட்டியா?
சொல்லுவோம்.
சரி, என்ன ஒன்று தெரியுமா?
ஆ
எப்படி தெரியும்? சவுண்டாக பேச சத்தம் கேட்கும். எப்படி தெரியும்?
வீடியோல பார்த்தேன், வீடியோ.
வீடியோவில் பார்த்தோம்.
எப்போ பார்த்துருக்கீங்க?
ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்.
ஃபஸ்ட்லேருந்து பார்த்துருக்கீங்களா?
ஆமா, முதல்ல இருந்தே உங்க வீடியோ.
ம்
நீங்கள் வீடியோ போட முன்னாடி இருந்தா
ஆ
ஆமா, உண்மைதான், சத்தியமா
உண்மைக்குமா? இல்லை சும்மா சொல்லாதீங்களே.
சத்தியமா.
உண்மைதான்.
சரி, நீங்கள் எப்போ ஊருக்கெல்லாம் போகிறீங்க? ஷூட் முடிஞ்சதுக்கப்புறம்ண்ணே.
இன்னைக்கு. ஆமா.
ஷூட்டில் உன் டைலாக்லாம் கற்றுக்கிட்டியா?
ஆ,
டொக்கும் காத்தாடியும் பயங்கரமாக இந்த ஷூட்டிங் எபிசோடில் வந்து பயங்கரமாக நடிச்சிருக்காங்க.
காத்தாடிக்கு ஒன்றும் கிடையாது.
காத்தாடிக்கு ஒன்றும் கிடையாதா?
எனக்கு குட்டி புலிக்கு மட்டும்தான்.
என்னம்மா?
எனக்கு குட்டி புலிக்கு மட்டும்தான்.
சரிம்மா தங்கம். ஏதாட்டும் ஒரு டைலாக் நீங்கள் ரெண்டு ஏதாட்டும் பேசுங்களேன், எப்பவும் பேசுகிற மாதிரி, உங்கள் செல்லில் பேசுகிற மாதிரி.
என்ன பேச?
ஏய் நீ சொல்லல காத்தாடி, அம் டொக்கு உங்கள் அம்மா கூப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லல, சொல்கிற காத்தாடி.
ஏய் டொக்கு, உங்க அம்மா கூடுதால
நான் ஒன்றும் வரல, நீ என்ன போ,
வாடே. உங்க அம்மா தான் கூட கொடுத்தாங்க.
நீ போல, நீ போ,
நீ போயாம்டே போ. உங்க உங்க அம்மா தான் கூட குடிச்சி.
நான் வரல. நான் போய் சொல்லி விஜய் வரலையா அப்படின்னு சொல்லி.
ஆ அப்படியா? சரி சொல்லிடுறேன்.
ம். இதுதான் டைலாக்.
சரிடா டொக்கு, நீ ஒரு தாத்தாவை வந்து பின்னாடி கள்ள கொண்டு எரிஞ்சு தெரியுமா?
எந்த சத்தம்?
ஒரு தாத்தா, உங்கள் தாத்தாவை,
ஐயோ, ஆமா.
அவியத்து
அது அந்த டைலாக் அடிச்சு விடேன்.
ஏ பெரிய, எப்படி சொன்ன?
ஏ பெரிய ஆள், ஏ பெரிய ஆள்,
ஆ, ஏ பெரிய ஆள், ஏ பெரிய ஆள், நின்னுவே நின்று பேசிக்கலாம். டக்குன்னு கழுவி
கழுத்து கழிஞ்சிட்டாரா?
பேசிட்டு.
பேசி தீர்த்துக்கலாவே.
அதெல்லாம் சரியான காமெடி, நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து வேற லெவலில் தம்பிங்க ரெண்டு பேருக்கும் ஃப்யூச்சரில் நல்லா இருப்பாங்க. ஏன்னா பயங்கரம் பண்ணுறாங்க. என்னம்மா உண்மைக்கும் நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு தெரியுமா?
ம். ஆ,
ஆமா.
உங்களுக்கு உங்களை யார் வீடியோ எடுப்பா?
விஜய்
பேர் சொல்லு, அவர் பேர் சொல்லு, அவர் பேர் தான் முக்கியம்.
விஜய்
விஜய் என்ன? விஜய் அவர் பேர் விஜய்.
அந்த ஃபோனு தான் இது.
அந்த ஃபோனு தான் இதா?
ஐஃபோன்.
சரிம்மா, நம்ம தம்பியோட ஃபீச்சரை வந்து அவர் தான் எடுத்து போக போகிறாரு. என்ன என்ன மாப்பிள்ள? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இது ஃப்ரெண்ட்ஸா?
ரெகுலராக வ்ளாக் ஃபுல்லாக பயங்கரமாக வரும். ஆமாம்மா, நான் மா ஃபேமிலின்னு சொல்லுவேன். இப்போ நான்
நீ தானே குதிச்ச நேத்து.
அம்மாடி.
அது அவனுக்கு தெரிஞ்சிருக்குல, நேத்து நீ ஜாலியா இருந்திருக்கேன்னு.
மண்டபத்துல
என்ன தூக்கி அடி மச்சான். இல்லை எதை பிடிக்க?
நம்ம மட்டும் வலிக்கான்.
ஏ நீனும் மச்சானும் ஒரு கான்செப்ட் எடுங்களே. அவன் டேரக்ட் கேளு கான்செப்ட் மாதிரி. இல்லை உடம்புல அடிங்களே. ஆ சொல்கிறேன் ஆகட்டும். என்னவா என்ன மச்சான்?
நாலு நாலு எட்டு தலைவர் ஜாமான் தட்டு.
ஆமா ஏழு
என்னடா பழகிட்டு இருக்கீங்க எல்லாரும்? அங்கே
போண்ணா ஸ்லோமோவே
என்னடா அடிக்கிறீங்க?
சொல்ல சொல்லுண்ணே.
இப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.
அன்பு நேயர்களே, வாடா மாப்பிள்ளையே இன்னும் வரவேற்கணும்
தேங்க்யூண்ணா தேங்க்யூண்ணா thank you.
அப்படின்றதுக்கு
ஆ
தள்ளிக்கிட்ட கொஞ்சம்
ஆ இப்படி எடுத்து போட்டுக்கலாம், அவ்வளோதான். ஒரு கட்டு முடிஞ்சு போச்சா?
ம்
தள்ளிக்கிட்ட கொஞ்சம் குஞ்சு அவனுக்கு யோசிச்சுட்டு விட்டு மாப்பிள கல்லத்துக்கே அடிச்சான்டா இவன். குஞ்சு இழுத்து நச்சிட்டு வரேன்.
புரியல.
அந்த ஷாம்பு.
சாப்பிட்ற பண்ணுறானோ சமட்டு மாப்பிள்ள அவனு. ஏய் போடுடா போடுடா.
சூரி போட்டு விட்டுருவோம்.
ஏல
போமாட்டேன்.
நான் போய் நாங்க ஒன்னதான் பண்ணிருக்கோம்.
கிட்னாப் பண்ணியாச்சு காத்தாடிய.
அவ்வளவுதான் போடுங்க. ஹிந்தி ஹிந்திக்காரனுக்கு வித்துருவோம்.
காத்தாடி அதான மச்சான்.
இவன் ஹிந்திக்காரன் ஹிந்திக்காரன் கதவு மூடு, கதவு
கதை முடு கதை முடு மாப்பிள்ள கதை முடு கதை முடி. நீங்க போட்டுரும் நீங்க அவனை.
எல்லாரும் கிட்னி தான் இருப்பாங்க. நாங்க வித்தியாசமா சக்கரை இருக்க போறோம்.
சும்மா இருங்க.
ஏல காத்தாடி மச்சான்
ஆ வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு.
வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு.
மச்சான் வண்டி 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 அடி. காத்தாடி நீ செத்தல.
ஏய் வண்டி எடுல.
காத்தாடி இன்னைக்கு உனக்கு கடத்தி இன்னைக்கு பாரு குடலை உருவி ஒரு கோடி வித்துற வேண்டியது ஒண்ணு.
வண்டி எடு, வண்டி எடுங்கடா. வேண்டாம்.
ஏல காத்தாடி இங்க பாரு. ஏல ஏல இங்க பாருல பாருல.
இவன் ஒரு காசி பெற மாட்டான். சக்கரை வாங்கவே மாட்டான். நாயிட்ட போட்டா கூட
ஆ இங்க வா.
யாமனை.
யாமனே இங்க வாழ வாழ.
ஆ என்ன வலிக்குதா?
என்னது வலிக்கு? ஆ
ஆ
பேசல மச்சான் அவனை.
ஆ வண்டி எடுக்கிற அண்ணா, வண்டி எடுக்கிற அண்ணா, வண்டி அண்ணா.
வண்டி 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 எடு.
எவ்வளோக்கு போவான் இவன்?
ஏய்
எவ்வளோக்கு போவான்?
ஏல
ஒரு காசுக்கு போக மாட்டான்.
டாவா
ஹிந்திக்காரன் வித்துருவான் போல.
ஏல காத்தாடி ஏல ஏல
மண்டையில டிச்சு வச்சு இப்படி எழுப்பி விட்டுருவேன்.
அங்க பாரு, அங்க பாரு, காப்பாத்துறாங்க அப்படி சொல்லு.
எம்மா
அண்ணே காப்பாத்து.
காப்பாத்த சொல்லு. ஐயோ எம்மா என்ன எங்கதான் விட்டு
காப்பாத்து சொல்லு.
ஏய்
போனாங்களோ அப்படின்னு சொல்லு. சொல்ல மாட்டியா?
கலத்து கலத்து கலத்து. உள்ள கொண்டு வந்து உள்ள கொண்டு வந்துடாத.
சொல்லு.
காப்பீட்டு சைக்கிள் விழுந்துரும். உள்ள கொண்டு வந்துடுவாங்கடா.
அடியா
அம்மா
இது கத்தியா?
அம்மா மச்சான் எல்லா கத்திக்கும் அது அது அவங்களுக்கு தெரியாது, ஒரிஜினல் நினைப்பாங்க.
அத்தை கத்திக்கே எவ்வளவுதானே.
அத்தை கத்தி சண்டையில.
இந்த பையன் காத்தாடி வந்து ரொம்ப சேட்டை பண்றான்.
போயிருக்கியா?
நான் என்ன ஜடிப்புனா
இன்னைக்கு அவனை கலத்தி கொண்டு போய் ஏல நீ இவ்வளவு சேட்டை பண்ண
அவன் குஞ்ச பாக்குறவங்க பாத்துக்கலாம்.
அம்மா இருங்கண்ணே.
காத்தாடி குஞ்சா
சும்மா சொன்ன பாசக்கார பையன்.
காத்தாடி என்ன பண்றான் தெரியுமா?
பிடிச்சிரு. நான் டொக்கு போட்டு அடக்குறான்.
சேட்டை பண்றதோட பசங்கள்ட்ட ஒரு மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கான் அவன்.
டொக்கு போடுறான்.
பசங்கள்ட்ட ஒரு மாதிரி டொக்கும் காத்தாடியும் விஷமும் விஷம்.
ஆ ஆ ஆ
சும்மா சொன்னாங்க இப்ப நாட்டுக்கு நல்ல பையன், சூப்பர் பண்ணி
ஒண்ணும் இல்ல, ஒரு பொண்ணு காணும்.
காத்தாடி வச்சுதான் ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ.
ஆமனே.
ஏன்னா ஷூட்டிங் உள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. டேய் காத்தாடி
சரி, வலிக்கு வலி வலிக்கு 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 வலிக்கு.
எங்களுக்கு வந்து ஆமி தான் சூட்டே.
ஆ சொல்லு ப்ரோ.
என்ன டொக்கு?
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில் எல்லாம்.